Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாவனா. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நிறைய மொபைல்ஸ் எல்லாம் பார்க்கறதால, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய வெளிச்சத்தில் ஒரு மாதிரி கண் வந்து வெளியில் போயிட்டு வந்தோடனே எரிச்சல், ஒரு சோர்வு, இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது நம்மளோட கண் வந்து ஒரு மாதிரி வந்து லைட்டிங்ஸ் வந்து குறைஞ்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி மங்க தொடங்க ஆரம்பிக்கும். அதோட வெளிப்பாடு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளோட கண் பார்வையில் வந்து நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து இப்போ இந்த கொஞ்ச காலமாகவே பார்த்திங்கன்னா சின்ன வயசு குழந்தைங்கள்லேருந்து நிறைய பேர் வந்து இதை வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வீட்டில் வந்து குழந்தைங்களாம் மொபைல் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நைட்டில் நம்ம தூங்கும்போது கூட வந்து எல்லா லைட்ஸும் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மொபைலு, லேப்டாப் அது மாதிரிலாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு அந்த யூவி ரைஸால் நம்மளோட கண் பார்வை ரொம்ப கெட ஆரம்பிச்சிருது. ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, லைட்டிங்ஸ் இல்லாத இடத்துல நம்மளால் சம்டைம்ஸ் வந்து பார்க்கும்போது கண் ஒரு மாதிரி கூச ஆரம்பிக்கும், கண்ணில் எரிச்சல்லாம் இருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம எப்படி வந்து இதுலேருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான வழி தான். ஸோ நந்தியாவட்டை பூன்றது எல்லாருக்குமே தெரியும். நந்தியாவட்டையிலே நிறைய வெரைட்டி இருக்குது. நந்தியாவட்டையில் நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா சின்ன ஒரு மொட்டு மாதிரி இருக்கும். அதில் வந்து 5 இதழ் இருக்கும், இல்லைன்னா 6 இதழ் இருக்கும், அவ்வளோதான். குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஃப்ளவரு வெள்ளை கலர் தான் எடுத்துக்கணும். ஸோ வெள்ளை பூவை எடுத்துக்கோங்க, காம்போடே எடுத்துக்கோங்க. எடுத்து நல்ல ஒரு சுத்தமான தண்ணி, வேறு எதுவுமே இல்லை, சுத்தமான தண்ணியில் வந்து அதை போட்டுட்டு கரெக்டாக வந்து 3 மணி நேரம் அதை வந்து அப்படியே விட்டுருங்க. ஸோ 3 மணி நேரம் விட்டதுக்கப்புறமா நம்மக்கிட்ட வந்து இந்த ஸ்ப்ரே பாட்டில் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த குட்டி குட்டி ஸ்ப்ரே பாட்டில்ஸ் இருக்கும், நம்ம ரோஸ் வாட்டர்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி. அதில் வந்து அதை அப்படியே ஃபில்டர் பண்ணி அதை வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஐஸ் வந்து நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 3 வாட்டி ஸ்ப்ரே பண்ணணும். 2 கண்ணுலேயும் ஸ்ப்ரே பண்ணணும். இது வந்து நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு 6 வயசுலேருந்து இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக மொபைல் பார்க்குற குழந்தைங்க இது கொடுக்கும்போது உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். முதல்ல நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் இந்த ஸ்ப்ரே நீங்கள் வந்து கண்ணில் அடிக்கணும். காலையிலையும் மதியம் அப்புறம் நைட்டு 3 வேளையும் நீங்கள் வந்து இந்த வாட்டரை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது உங்கள் கண் வந்து அவ்வளோ ஒரு தெளிவாக தெரியறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எரிச்சல், ஒரு மாதிரி சோர்வு, அது கூட உங்களுக்கு இதால் வந்து நல்ல ரெமடியாக இருக்கும். அது நீங்கள் இது பண்ணும்போதே வந்து நைட்டு தூங்கும்போது ஒரு ரோஸ் வாட்டர் டிப் பண்ணி நீங்கள் கண்ணுக்கு மேலே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த கத்தாழை ஜெல் இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் வந்து கொஞ்சம் கண்ணில் மேலே வச்சிங்கன்னா இன்னும் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இந்த டிப் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக டெய்லி யூஸ் பண்ணணும். அட்லீஸ்ட் 3 நாள் நீங்கள் தொடர்ந்து இதை யூஸ் பண்ணும்போது உங்களோட கண் பார்வையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.